வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடு வளர்ப்பு பற்றின பல தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஆடு வளர்க்க நினைக்கும் அனைவருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் என்ன, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். ஆடு வளர்ப்பு பற்றிய தகவல்கள் இப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ எல்லாருமே ஆடு வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒரு பிகினர்ஸ் அவங்களுக்கான ஃபஸ்ட்டு டிப்ஸ் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பண்ணை வச்சு ஒரு நூறு ஆடு வச்சு தான் வளர்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது பிகினர்ஸாக இருக்க நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஆடு வாங்குங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு ஆடு வாங்கி அந்த ஆடு எப்படி நீங்கள் பழக்கப்படுத்துகிறீங்க, எப்படி நீங்கள் உணவு கொடுக்குறீங்க, எந்த மாதிரி எந்த மாதிரியான அது உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து ஒரு நல்லா ட்ரெயின் பண்ணுங்கள். ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண அது குட்டி போட்டு அது பெருகும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ட்ரெயின் ஆன பிறகு ஒரு நாலஞ்சு ஆடு எக்ஸ்ட்ரா வாங்கி விடுங்க. அப்படியே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆடு வளர்ப்பில் எல்லாமே தெரிய வரும். நிறைய பேர் ஆடு வளர்ப்பு பண்ணுற தப்பு என்னென்னா, ஐம்பது ஆடு வாங்கிடுவீங்க, நூறு ஆடு வாங்கிடுவீங்க, அதை பராமரிக்கிறது எப்படின்னே தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஆள் கூலி அந்த மாதிரியான போட்டு உங்களுக்கு நஷ்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இனிஷியலாக ஒரு ரெண்டு ஆடு வாங்கி வளங்க. அந்த ரெண்டு ஆடுலேருந்து நீங்கள் பெருக்கி பெருக்கி எப்படி நீங்கள் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டு ஆடு ஏன்னு நான் சொல்கிறேன்னா, ரெண்டு ஆடு வந்து ரெண்டு ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மினிமமாக பார்த்தீங்கன்னா மூணு குட்டிலேருந்து நாலு குட்டி வரைக்கும் போடும். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஆறு குட்டி வரைக்கும் போடுற ஆடெல்லாம் இருக்குது. நீங்கள் இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ரெண்டு ஆடு வளர்த்தீங்கனாலே உங்களுக்கு வருஷத்துக்கு வந்து ஒரு மினிமம் வந்து ஒரு ரெண்டு கீற்று போட்டுச்சுனாலே ரெண்டு கீற்று போடும் வருஷத்துக்கு ரெண்டு கீற்று போட்டுச்சுனாலே ஒரு கீற்றுக்கு ரெண்டு ரெண்டு குட்டினாலும் நாலு குட்டி, நாலு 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 ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு அஞ்சு பார்த்தீங்கன்னா பத்து ஆடு உங்ககிட்ட இருக்கும் வருஷம் முடியும் போது. ரெண்டு ஆடு வளர்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஆடு வளர்த்து நீங்கள் வருஷத்துக்கு பத்து குட்டி ஈன்று ஈன்று இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான வழியில் போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த குட்டிகளை பாதுகாத்து குட்டிகளுக்கு எதுவும் சீக்கு வராமல் நீங்கள் பாதுகாத்துட்டிங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகலாம். அடுத்தது ஒரு ரெண்டு ஆடு வாங்கி விடலாம். ரெண்டு ஆடு வாங்கி விட்டிங்கன்னா நாலு ஆடு, அப்படி அப்படி நீங்கள் ஸ்லோ ஸ்லோவாக போங்க. அப்படியே இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஏதாவது கையில் வேலை இருந்தாலும் நீங்கள் அந்த சைடில் வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் ஆடு வளர்ப்பில் ஒரு ஆளை வச்சுக்கிட்டோ நீங்கள் வீட்டில் யாராவது ஹெல்ப்புக்கோ வச்சுக்கிட்டோ நீங்கள் வளர்க்க ஆரம்பித்து அதை கற்றுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் முழுமையாக இப்போ நீங்கள் ஐம்பது ஆடு வைக்க பண்ணைக்கு வைக்கிறீங்களா, அந்தமாரி ஒரு ரெண்டு ஆட்டுலேருந்து நீங்கள் ஒரு ஐம்பது ஆடுக்கு பெருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஆடு வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் கற்று தரும். இதுதான் இந்த வேலையில் இந்த இந்த சாப்பாடு கொடுக்கும், இந்த மருத்துவ உதவி அதுக்கு தேவைப்படும் இந்த நேரத்தில் அந்த மருத்துவ உதவியெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஐம்பது ஆடு வந்தாலும் நீங்கள் அதை கவனிக்கிறதுக்கான நிறையா திறமைகளை நீங்கள் வளர்த்துக்கலாம். ஒன்றும் இல்லை, சின்னதாக ஃபஸ்ட்டு ஆரம்பிங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு பிஸ்னஸுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல போய் வேலை பார்த்துருப்பீங்க. வேலை பார்த்துட்டு அதை அதுக்கான ஒரு என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம் கற்றுருப்பீங்க. அது போல் தான் இதுவும் ஒரு சின்ன சின்ன இடத்துல வேலை பார்க்குற மாரி இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஆடு வச்சு வளர்த்தீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பெருக பெருக வந்து ஒரு ஐம்பது ஆடோ ஒரு நூறு ஆடோ பத்தாடோ இருபது ஆடோ இந்த மாதிரி ஆடு பெருக பெருக உங்களுக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்துக்கிறதுக்கான பக்குவமும் அடைஞ்சிருவீங்க. இதுதான் என்னோடய முதல் முதல் ஒரு முக்கியமான தகவல் ஆடு வளர்க்கும் பிகினர்ஸ்க்கு. ஆடு வளர்த்துட்டீங்க, பிகினர்ஸ்லேருந்து இப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் மழை காலத்தில் மழை காலத்தில் ஆட்டுக்கு சீக்கு வராமல் கா பாதுகாக்கிறதா இருக்கட்டும், ஆட்டுக்கு தேவையான இரைகளை நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் மழை கால நடவடிக்கைகளை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்கள் ஆடு வந்து உங்கள் ஆடுகளுக்கும் உங்கள் குட்டிகளுக்கும் எதுவுமே ஆகாது. ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பாதுகாப்பாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம். அதனால் ஆட்டுக்குட்டிகள் தான் உங்களோட சொத்துக்கள் அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஆட்டுக்குட்டியை நம்ம எப்படி குட்டியை கவனமாக கவ வளர்த்து அதை விற்கிறோமோ அப்போ தான் உங்களுக்கு லாபமே தவிர ஆடை வளர்க்குறதோ ஆடை நீங்கள் செழுமையாக பார்த்துக்கிறதுக்கோ லாபம் இல்லை. ஆனால் ஆடுகளை செழுமையாக பார்த்தா தான் ஆட்டுக்குட்டிகள் செழுமையாக வளரும், அதுவும் காரணம் தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் ஆட்டுக்குட்டிக்கு அதுக்கேற்ற மருத்துவ உதவியோ அதுக்கேற்ற பூச்சி மருந்தோ அதுக்கேற்ற கரெக்டான உணவுகளை கொடுத்து அதுக்கு கரெக்டான தீனிகளை கொடுத்து புண்ணாக்காக இருக்கட்டும் எ எதுவாக இருக்கட்டும் நீங்கள் கொடுக்க வேண்டிய புண்ணாக்கு கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் ஆட்டு ஆடுகள் வ ஆட்டுக்குட்டிகள் வளரும். ஆட்டுக்குட்டியில் நீங்கள் எவ்வளோ கவனம் கவனமாக பார்த்துக்கிறீங்களோ அப்போ தான் அதுக்கு வெயிட் ஏறும், எடை ஏறும், அப்போ தான் அது உங்களுக்கு லாபமாக இருக்கும். ஆட்டுக்குட்டியை நீங்கள் பார்க்காம விட்டிங்கன்னா அதுக்கு எடை ஏறாமல் உங்களுக்கு நஷ்டம்தான். ஆட்டுக்குட்டிகள் தான் உங்களுக்கு சிறந்த லாபத்தை தரும். இதுதான் நான் நான் ப்ரா ப்ராக்டிக்கலாக பார்த்து அனுபவித்தது. அதனால் ஆட்டுக்குட்டிகளை நீங்கள் ஆடு ஆடை கவனிக்கிற அளவுக்கு ஆட்டுக்குட்டியை நீங்கள் கரெக்டாக பராமரிக்கணும். அதுக்கான நோய்கள் வந்தாலும் அதுக்கு முதலுதவி பண்ணி அதுக்கு வீட்டு உதவியை நீங்கள் ஹோம் ரெமடிஸ் நான் ஆல்ரெடி வீடியோஸில் போட்டிருக்கேன், நிறைய வீடியோஸில் நீங்கள் அதை பார்த்து கற்றுக்குங்க. அந்தமாரி நீங்களும் ஏதாவது க க கற்று வச்சுக்கிட்டு அதை க கண்டிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிக லாபம் வரும். ஏன்னா ஆட்டுக்குட்டிகள் தான் உங்களுக்கு சொத்துக்கள், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆடு வளர்ப்பில் லாபம் உங்களுக்கு மேக்ஸிமம் இருக்கிறதுக்கான காரணம் ஆட்டுக்குட்டியை நல்லா பார்த்துக்கிறதும் அதை வளர்க்க வளர்க்குற விதமும் தான். ஏன்னா ஆட்டுக்குட்டி செழுமையாக வளர்ந்தா தான் உங்களுக்கு அது எடை போகும். கிடா குட்டியாக இருந்தால் எடை போகும், பொன் குட்டியாக இருந்தால் அது அடுத்த கீ அது குட்டி போடுறதுக்கான வளமாக வளமாக வளரும். இதுதான் ஆட்டுக்குட்டியை பார்த்துக்கிட்டு ஆடு வளர்ப்பில் லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்தது ஒரு எல்லாருக்கும் முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகையான ஆடு தேர்ந்தெடுக்கலாம், எந்த மாதிரியான ஆடுகள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா யூடியூப் பார்த்துட்டு ஆட்டுக்குட்டியாக போய் வாங்குவீங்க. ஆட்டுக்குட்டியாக நீங்கள் தாயிடமிருந்து பிரித்து எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கு தாய்ப்பால் கட்டாயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா அது வளர்ச்சி வந்து நீங்கள் போக போக அது தாய்ப்பால் கட்டாயி வளர்றது வந்து வெயிட் ஏறாது, அதுக்கான எதிர் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். அதுபோல் நீங்கள் ஆட்டுக்குட்டியை வந்து நிறையா சேனல்லையும் சொல்லுவாங்க, ப்ரிஃபர் பண்ண சொல்லுவாங்க. அதேமாரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு ஆட்டுக்குட்டி கிடைக்கிது, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆட்டுக்குட்டி கிடைக்குதுன்ட்டு ஆட்டுக்குட்டியை பொடி குட்டியாக வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிற்ப பின்ன பின்னாடி வந்து அது லாஸ் தான். ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் அதுக்கு நான் செலவு பண்ணுறது வந்து நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணி ஆகணும். அப்போ தான் அதை தேற்றி அதை விற்க முடியும். அது வந்து உங்களுக்கு கஷ்டம்தான். அதுமாரி வாங்காமல் ஒரு ஆறாயிரரூவா ஒரு ஆறாயிரரூவா எடை ஆறாயிரரூவா மதிப்புள்ள ஒரு பெரிய ஆடாக வாங்கிடுங்க. பெரிய ஆடு இல்லை, ஒரு ஆறு மாத குட்டி. ஏன்னா வைங்களேன், இப்போது நீங்கள் இப்போ பையனை வளர்க்குறதுக்கும் குழந்தைய வளர்க்குறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. குழந்தைன்னா ரொம்ப பேம்பர் பண்ணி ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். அதே போல் தான் இப்போ ஆட்டு ஆடுகளும் ஆட்டு ஆட்டுக்குட்டியும். ஆடுகளாக நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, ஆடுகள்னால் ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆறு மாதம் குட்டியாவது வாங்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் வளர்ந்துருக்கும், அது தாய்ப்பால் நிப்பாட்டியிருக்கும். அந்த மாதிரியான குட்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இப்போ அதை நீங்கள் ஒரு மூணு மாதம் இருந்து விற்றீங்கனாலே அது உங்களுக்கு பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்தமாரி போகும். உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்கும். இதுவே நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் குட்டி ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க, கம்மியாக கிடைக்கிது, ஓகே நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி அதை விற்றுடலாம், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றாலும் நமக்கு ஆயிரரூவா லாபம் தான் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா தாய்ப்பாலை இழந்து தாய்ப்பாலை விட்டுட்டு இருக்கிற குட்டிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அதுக்கு அடிக்கடி சீக்கு வரும், அதுக்கு அடி வெயிட் லாஸ் ஆகும், அந்த அது போல் இருக்கிற கஷ்டங்கள் நிறையா வரும். அது அது போல் இருக்கும்போது நீங்கள் மருத்துவ உதவியாக இருக்கட்டும், மற்ற தீவனங்கள் எக்ஸ்ட்ரா போட்டு ரொம்பவே நீங்கள் அதுக்கு கேர் பண்ணிக்கிற மாரி இருக்கும். அதுக்கான செலவுகள் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற குட்டிக்கு நீங்கள் செலவு பண்ண வேண்டியது ஒரு மூணாயிரரூவா செலவு பண்ணி வர வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் எது பெட்டர்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோடய என்னோடய சஜஷன் வந்து நீங்கள் ஒரு மூணாயிரரூவா ஒரு மூணாயிரரூவாலேருந்து ஒரு ஆறாயிரரூவா இல்லை இருக்கிற குட்டியாக வாங்குங்க. மே மேக்ஸிமம் வந்து ஒரு நான் மூணு மாதம் கடந்த குட்டியை கூட வாங்குங்க. மூணு மாதம் கூட இல்லை, ஒரு நாலு மாதம் வச்சுங்க. நாலு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதம் குட்டியை வாங்குங்க. அது ஒரு ஆறு மாதம் நீங்கள் வளர்த்தீங்கனாலே போதும், அது கண்டிப்பாக நீங்கள் வாங்குறதோட டபுளாக தான் ரேட் போகும். அது அப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல நல்ல லாபம் தான் வரும். அதனால் இந்த செகண்டு பாயிண்ட்டையும் நீங்கள் பலனுள்ளதாக எடுத்துக்கோங்க. அடுத்த பாயிண்ட்டுக்கு போகலாம். அடுத்த ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு வந்து வேப்பந்தழை கொடுக்காதீங்க ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் அது தெரியாமல் சொல்கிறீங்களா தெரிஞ்சு சொல்கிறீங்களான்னு தெரியல. அது வந்து ரொம்ப மிகப்பெரிய த தப்பு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கு வேப்பந்தழை தான் மிக மிக சிறந்த உணவு. அது நோய் எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், அது உடம்புல கறி வைக்கிறதா இருக்கட்டும், நிறையா விஷயங்கள் வந்து அதுக்கு வந்து வேப்பந்தழை கொடுக்குது. அதனால் வேப்பந்தழை கொடுக்கறதால வேப்பந்தழை கொடுத்து சின்ன வயசுலேருந்து வேப்பந்தழை கொடுத்து பழகுங்க. அதோட பட்டையை உரிச்சு வரைக்கும் சாப்பிட்ற வரைக்கும் பழக்குங்க. அப்போ தான் வந்து அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதுக்கு நோய்கள் வராமல் காப் அதுவே அதை சேவ் பண்ணிக்கும். நீங்கள் வேப்பந்தழை எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது ஒரு ஒரு நோய் வந்தாலும் அதுவே அது ஃபைட் பண்ணி அதுவே அது போயிடும். நான் மேக்ஸிமம் அது அந்த ரியல் ஃபீல் பண்ணதால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரியலாக நான் வேப்பந்தழை தான் போடுவேன் அதுகளுக்கு, ஆடுகளுக்கு. வேப்பந்தழை வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது, உடம்புக்கு நல்லது. அதே போல் வேப்பந்தழை எடுத்துக்கிற எல்லா ஆடுமே எல்லா தழைகளும் சாப்பிடும். இந்த வேப்பந்தழை எடுக்காத ஆடுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும்னா, ஒரு சில தழைகளை தொடக்கூட தொடாது. ஆனால் இந்த வேப்பந்தழை கொடுத்து பழகிட்டீங்க, அது கசப்புத்தன்மை போயிடுச்சு, அதுக்கு நல்ல இந்த டேஸ்ட்டை வந்து உணர்ந்துருச்சுன்னா மற்ற எல்லா தழைகளையும் அது கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற எல்லா தழைகளையும் கண்டிப்பாக சாப்பிடும். அதனால் என்ன உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வகையான தாவர வகைகளாக இருக்கட்டும், புல் வகைகளாக இருக்கட்டும், எது கொடுத்தாலும் சாப்பிட்ற மாரி பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சில நேரத்தில் தழைகளோ இலைகளோ கிடைக்காத நேரத்தில் இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வேப்பந்தழை கொடுத்து பழக்க பழக்க கற்றுக்குங்க. ஆட்டுக்கு குட்டியாக இருக்கும்போதே நான் சொல்கிறது இப்போ அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புல்லை கடிக்க ஆரம்பிக்குதுல்ல, அப்போலேருந்தே நீங்கள் வேப்பந்தழை கொடுத்து பழக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக அது பெருசாகிற வரைக்கும் வேப்பந்தழையை சாப்பிடும். வேப்பந்தழை நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிச்சின்னா உங்களுக்கு மிகப்பெரிய சிரமம் குறைஞ்சிரும். நீங்கள் எந்த தழையை வேணால் சாப்பிட்லாம். புல் நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட்டு போனீங்கனாலும் நல்லா மேயும், நிற்காது. ஒரு சில வேப்பந்தழை திங்காத ஆடுகள் நானும் நாங்கள் எங்ககிட்டயும் இருந்திருக்கு. அதுமாரி இருக்கிற ஆடுகள் வந்து வெளியே மேய்ச்சல் ஆகாது. அதுக்குன்னு நம்ம ஸ்பெஷல் கேர், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கேர் எடுத்து தான் ஆகணும். எடுத்து அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா நமக்கு முக்கால்வாசியான நேரம் வீணாகுது. அதே போல் ஆடு வளர்ப்பில் லாபம்ன்றது உங்களுக்கு மிக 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 கட் கட்டாகும். வேப்பந்தழை கொடுத்து பழகுங்க. நிறைய பேர் கசக்குன்னு சொல்கிறீங்க, அதுக்கான விளக்கமும் நான் சொல்லிடுறேன். கசக்குன்னு பார்த்தீங்கன்னா வேப்பந்தழை வேப்பந்தழை வந்து கறியில் கறியில் கண்டிப்பாக சேரவே சேராது. இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா அது குடலில் போயிட்டு குடலில் தான் சுத்தமாகி வரும். வேப்பந்தழை அப்படியே கசக்குதுன்னு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது கறிக்கு போடுறதுக்கு முன்னாடி மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு வேப்பந்தழை கொடுக்காதீங்க, அது மட்டும் போதும். இதை நான் லைவாக ஃபீல் பண்ணி நாங்கள் சாமிக்கு கொடுக்கும்போதும் இருக்கட்டும், கடைக்கு கொடுக்கும்போதும் இருக்கட்டும், அதெல்லாம் நாங்கள் கேட்டிருக்கோம், ஃபீட்பேக்காகவே கேட்டிருக்கோம். அது ஒன்றுமே ஆனதில்லை இது வரைக்கும். ஸோ அதனால் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வேப்பந்தழை கொடுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்கலாம். அது வந்து வேப்பந்தழை இல்லாமல் நான் வேணால் ஐ பட்டனில் கொடுக்குறேன் வேப்பந்தழை சாப்பிட்ற காட்சிகள் உங்களுக்கு, அதே போல் நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட்டே இப்போ மானியம் கொடுக்க ஆரம்பிக்குது. அது எவ்வளோன்ட்டு எனக்கு இன்னும் கரெக்டாக தெரியல. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அது நல்லா படிச்சுட்டு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மினிமம் அஞ்சு லட்சமோ ஏதோ சொல்கிறாங்க. ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸ், ப்ராப்பரான இடம் இருந்துச்சுன்னா நீங்களே முத முதலாளி, நீங்களே தொழிலாளியாக கண்டிப்பாக இருக்கலாம். அதே போல் ஆடு வளர்ப்பில் நஷ்டமும் இருக்கும். ஆனால் அந்த நஷ்டத்தை நீங்கள் தோண்டு அதிலே உட்காந்துடக்கூடாது. அடுத்த விஷயம் என்ன பண்ணால் ஆடு வளர்ப்பில் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்க வேணும். அதில் நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா ஆடு குட்டி போட்டு இறந்து இறந்துரும். ஆடு குட்டி வந்து ஆறு மாதத்துலேயே ஏழு மாதத்துலேயே தள்ளி விட்றது, இந்த போல் ஒரு சில பெரிய நஷ்டத்தை நமக்கு வந்து ஏற்படுத்துகிற நிலமை வரும். அதேமாதிரி ஆடுகளுக்கு வந்து ஒரு நோய் வந்துச்சுன்னா அதுக்கு பரவ ஆரம்பிக்கும். அந்தமாரி அந்த அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம பரவ விடாமல் எவ்வளோக்கு எவ்வளோ ஆடுகளை பார்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம். எல்லா விஷயத்துலையும் லாபம் நஷ்டம்னு கண்டிப்பாக உண்டு. அதனால் ஆடு வளர்ப்புலையும் லாபம் நஷ்டம் இருக்குது. நம்ம எவ்வளோ எவ்வளோ கரெக்டாக பார்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கேர்லெஸ்ஸாக மிஸ்டேக் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு நஷ்டம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. ஆடு வளர்ப்புலையும் ஆடு வளர்ப்பும் ரிஸ்க்கு தான். பட் ஆனால் இருந்தாலுமே மற்ற பிஸ்னஸ் இருக்கும்போது இதில் ரோ லோ ரிஸ்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைவாக நம்ம பார்த்துக்கிறதால அது வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உடம்பு உழைப்பு போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது நமக்கு திரும்பி ரிட்டர்னை தரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வருஷத்துக்கு நாலு குட்டி கன்ஃபார்ம் கன்ஃபார்மாக போடும். அது போடும்போது நீங்கள் அந்த நாலு குட்டியை ப்ராப்பராக வளர்த்தீங்கனாலே அது உங்களுக்கு லாபம் தான். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ராஃபிட்டை வச்சு சொல்கிறேன், மினிமமான ஆடை வச்சு சொல்கிறேன். இதுவே நீங்கள் ஒரு பத்து ஆடு வச்சுருந்தீங்கன்னா கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. பத்து ஆடு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து ஒரு ஆடு வந்து நாலு குட்டின்னு வச்சுக்கோங்க. வருஷத்துக்கு பத்து ஆடு பார்த்துக்கோங்க, நாற்பது குட்டி போடும். நீங்கள் பத்து ஆடு வச்சுருந்தீங்கனாலே உங்களுக்கு ஐம்பது ஆடு கண்டிப்பாக பெருகிடும். அதை தான் நான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவிலேயே சொல்லியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு ஆடு வச்சு கற்றுக்கங்க. அந்த ரெண்டு ஆடை வச்சு கற்றுக்கிட்டிங்கன்னா அடுத்தது அந்த ரெண்டு ஆடு பத்து ஆடு ஆகும், பத்து ஆடு ஐம்பது ஆடு ஆகும். இதே போல் தான் உங்களுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பேட்ச் பேட்சாக வைக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆடு மட்டும் தனியாக நீங்கள் விற்றீங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் வாங்குற வாங்குற ஆடு வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குறீங்கன்னு வைங்களேன், பதிமூணாயிரத்துக்கு நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரம் லாபமாக இருக்கும். அதுவே நீங்கள் போடுற குட்டியை நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்குற செலவு இல்லை, நீங்கள் வளர்க்குற செலவு மட்டும்தான். வளர்க்குற செலவு ஒரு மூணாயிரம் ஆகுதுன்னு வைங்களேன் ஒரு ஆட்டுக்குட்டிக்கு. அதை நீங்கள் விற்கிறது ஒரு பதிமூணாயிரம் பன்னெண்டாயிரம் விற்றீங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கோங்க எவ்வளோ லாபம்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட லாபம் வரும். அப்படியே நீங்கள் அந்த பத்தாயிரத்து லாபம்னு வந்து நீங்கள் ஒரு பேட்சுக்கு வைக்கிறீங்கன்னு வைங்களேன், இது ஒரு ரெண்டு மூணு பேட்ச் நீங்கள் விற்கிறீங்க ஒரு செட்டுக்கு மாதத்துக்கு. அப்போ பார்த்துக்கோங்க மாதத்துக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ எவ்வளோ சேலரி வருதுன்னு கரெக்டாக பிரிச்சுக்கிங்க. இப்போ நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி குட்டி போடுறீங்கன்னு வைங்களேன். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட ஐம்பது ஆடு இருக்குது. ஐம்பது ஆடுன்னு ஐம்பது ஆடு இருந்துச்சுன்னா ஒரு ஆடுக்கு ஐநூறுரூவா வச்சுக்கோங்க. ஐநூறுரூவா வச்சிங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் மாதம் சம்பளம். இதுவே நீங்கள் நூறு ஆடு கிட்ட வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரம் மாதம் சம்பளம். இது வந்து உங்கள் செலவு போக நீங்கள் நான் சொல்கிறது வந்து மினிமம் மேக்ஸிமம் ஒரு ஆயிரரூவா வச்சிங்கன்னா கூட ஒரு லட்சம் வரும். நூறு ஆடு வச்சுருந்தீங்கன்னா ஒரு லட்சம், ஐம்பது ஐம்பது ஆடு வச்சுருந்தீங்கன்னா ஐம்பதாயிரம். இது நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் சம்பாரிச்சிட்டு போகலாம். ஆனால் நீங்கள் கேல்குலேட் பண்ணுறது வந்து நீங்கள் கரெக்டான முறையில் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. அதே போல் நீங்கள் துவண்டு போயிடக்கூடாது. துவண்டு போகாமல் ஒரு நாள் சோம்பேறித்தனம் இல்லாமல் டெய்லியும் அதுக்கான ஃபுட்டை தேடுறதா இருக்கட்டும், டெய்லியும் அதுக்கான இது பண்ணுறதா இருக்கட்டும். நீங்கள் என்னென்னா ஒரு உங்கள் வீட்டில் ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாரி தான் அதை பார்த்துக்கணும். நீங்கள் குழந்தைய வந்து எப்படி சாப்பாடு டைமுக்கு கொடுக்குறீங்களோ அதே போல் அதுக்கான டைமிங் இருக்குது. அதுக்கான தண்ணி வைக்கிற டைமிங்காக இருக்கட்டும், அதுக்கான தழை போடுற டைமிங்காக இருக்கட்டும், இந்த டைமிங்லாம் நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிங்கனாலே அதை நீங்கள் நல்லா நீங்கள் பார்த்துக்கலாம். இதே ஒரு குட்டி போடுற ஆடெலாம் இருக்குது. ஒரு குட்டி போட்டுச்சுன்னா நஷ்டம் கிடையாது, லாபம் தான் உங்களுக்கு. அந்த ஒரு குட்டிக்கு ஒரு குட்டி ரெண்டு குட்டி கொடுக்குற பால் ஒரு குட்டி கொடுத்துச்சுன்னா அது ஆறு மாதத்துலேயே உங்களுக்கு வந்து பத்து கிலோலேருந்து பதினஞ்சு கிலோ அப்படி அப்படி வரைக்கும் போகும். அது போ ஆறு மாதத்துல நீங்கள் விற்றுட்டிங்கன்னா திருப்பி அடுத்த குட்டிக்கு ரெடி ஆகிடுச்சுன்னா அது இன்னும் உங்களுக்கு இதுவாக தான் இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு கீத்து ஆடு மட்டும்தான் ஒரு ஒரு குட்டி போடும். ரெண்டாவது கீத்துலேருந்து மேக்ஸிமம் மேக்ஸிமம் மினிமம் ரெண்டு குட்டி போட ஆரம்பிச்சிடும். ஒரு குட்டி போடவே போடாது எப்பயுமே. மினிமம் ரெண்டு குட்டிலேருந்து மூணு குட்டி தான் போட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கீத்தில் போடுற ஒரு ஆடு வந்து எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு லாபம் தான். அதே போல் நீங்கள் சந்தையில் வாங்குறது குட்டியை மட்டும் வாங்காமல் தாயாடோட குட்டியை வாங்குங்களேன். இப்போ நீங்கள் பதிமூணாயிரம் பதினாலாயிரத்துக்கு ஒரு தாயாடோட குட்டியை வாங்குறீங்கன்னு வைங்க. ரெண்டு ஆடும் ஒரு ஒரு மாதம் வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வச்சுட்டு நீங்கள் ரெண்டு ஆடையும் ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரத்துக்கு விற்றீங்கன்னா உங்களுக்கு கரெக்ட் இது வந்து உங்களுக்கு கொடுத்த செலவு பண்ண அசல் வந்து உங்களுக்கு கையில் வந்துடும். அதுக்கு இதுக்கு மேலே இருக்க அந்த பொட்டாட்டு குட்டி வந்து எவ்வளோ குட்டி போடுதோ அது எல்லாமே உங்களுக்கு லாபம் தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். பதிமூணாயிரம் வந்து உங்களுக்கு ரெண்டு மாதத்துல நீங்கள் ஆடு வாங்குறீங்க, குட்டியோட அந்த ரெண்டு ஆடையும் குட்டி மட்டும் விற்றுறீங்க. விற்றுட்டு நீங்கள் அழகாக நீங்கள் லாபம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம். இது போல் பல பல ட்ரிக்ஸ் இருக்குது. ஆடு வாங்குறதா இருக்கட்டும், ஆடு விற்கிறதா இருக்கட்டும், இது போல் பல பல ட்ரிக்ஸ் இருக்குது. நான் வேணா உங்களுக்கு அது போல் தனித்தனி வீடியோ வேணும், எனக்கு ஆடு வளர்க்குறது எப்படி, ஆடு விற்கிறது எப்படி, இது ஆடு வாங்குறது எப்படி, இது இதுக்கு சம்மந்தப்பட்ட மட்டும் தனி வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக ரிசர்ச் பண்ணி கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். இதை பாருங்கள், இது வே வேப்பந்தழை. வேப்பந்தழைக்கான முக்கியத்துவம் வந்து நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்பேன். எதுக்காக உங்ககிட்ட சொல்கிறேன்னா அதோட லைவான நேச்சரான நான் இது இது பார்த்துருக்கேன். ஏன்னா நோய்கள் வந்தால் எங்கள் ஆட்டுக்குட்டிக்கு எல்லாத்துக்குமே ஒரு நாள் தான் மேக்ஸிமம், ஒரு நாளில் அதுக்கு குணமாயிடும். எப் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் மெயின் சோர்ஸ்ன்னு நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேப்பந்தழையால் தான். வேப்பந்தழை எல்லாமே பட்டை உரிக்கிறது வரைக்கும் நம்ம சாப்பிட்டுச்சுன்னா அவ்வளோ நல்லது, அவ்வளோ நல்லது இந்த வேப்பந்தழையில் இருக்குது. அதனால தான் நான் எல்லா வீடியோலையும் இந்த வேப்பந்தழையை பற்றி அழுத்தி அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை நீங்கள் கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி வேப்பந்தழை கொடுக்க சாப்பிடாத ஆடுகளுக்கும் கொடுத்து பழக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. லாஸ்ட்டாக உங்ககிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கணும்னு விரும்புகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், வீடியோ பார்க்க மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் வீடியோ பார்த்து இந்த மாதிரியான ஆடு வளர்ப்பு பற்றின தகவல்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் தான் கண்டிப்பாக என்னை அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக கொண்டு போகுது. ஒரு ஒரு வீடியோக்கும் நீங்கள் கொடுக்குற ஆ ஆதரவுக்கும் சப்போர்ட்டுக்கும் ரொம்பவே நன்றி. ஆடு வளர்ப்பு ஏன் இவ்வளோ லாபம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, பல பேர் ஐடியில் இருக்கவங்க, ஐடியில் பல லட்சம் பல ஆயிரம் வாங்கிக்கிட்டு ஸ்ட்ரெஸ்ஸோடு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த நிறைய பேர் வந்து இப்போது சொந்த ஊருக்கு வந்து சொந்த மண்ணுக்கு வந்து ஆட்டு பண்ணையை தான் தோ தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாபகரமான தொழில். அதே போல் நீங்கள் வந்து முழு இதுவோடு நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிறைய எக்ஸாம்பிளாக இருக்குது. நானும் அதேமாரி நகரத்தில் இருந்து கிராமத்துக்கு இடம் பெயர்ந்தவ தான். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு வளர்ப்பில் ஏன் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, லாபம் அது இருக்க தான் செய்யுமே தவிர இன்னொன்று வந்து நம்ம பழக்க பழகுறோம்ல, உண்மையாகவே ஒரு மன நிம்மதி, ரொம்பவே ஒரு மன நிம்மதி கிடைக்கும் ஆடுகள் கூட பழகும்போது. அது வந்து அதுக்கு தழை கொடுக்குறதா இருக்கட்டும், சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், அதுக்கு நம்ம மேலே ஏறுற ஜம்ப் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம மேலே காலை வச்சு ஏறுறதா இருக்கட்டும், அது வந்து நமக்கு ஒரு. அதே போல் மாடு வளர்ப்பும் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். கரெக்ட் மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கிட்டேயும் ஒரே ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டு தான் கேட்டுக்கிறேன். நானும் இந்த யூடியூப் சேனல் யூடியூப்பை வச்சு கொஞ்சம் டெவலப் ஆகலான்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களோட ஆதரவையும் உங்களோட சப்போர்ட்டையும் என் சேனலுக்கு கண்டிப்பாக கொடுங்க. அடுத்த என்ன மாதிரியான வீடியோ போடணும், ஆடு சம்மந்தப்பட்டின டவுட் எதனா இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் அதுக்கான வீடியோ ரெடி பண்ணி கண்டிப்பாக உங்களுக்காக போடுறேன். வீடியோக்கு ஆதரவு கொடுக்கும் எல்லாருக்குமே மிக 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 பெரிய நன்றி. Thank you thank you அனைவருக்கும்.
இன்னும் பல தகவல்களுடன் உங்களுடன் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஆடு வளர்ப்பில் ஓரளவுக்கு இந்த வீடியோவில் நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்லியிருக்கேன். இதில் எதனா தப்பு இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் எதனா இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ தான் பிகினிங் பண்ணியிருக்கேன். பண்ணி கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கேன் ஆடு வளர்ப்பை பற்றி. அதே போல் உங்களுக்கும் இது இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. Thank you. மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.